Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரு surprise என் பொண்டாட்டிக்கு. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. surprise ஆக நான் கொண்டு போகிறேன். எப்படி ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏதோ உட்காந்து தின்னுட்டுருக்கா, போய் பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. ஹாய் பொண்டாட்டி,
சொல்லு மாமா.
என்ன சாப்பிட்டுட்ருக்க?
சீத்தாப்பழம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
இப்போ நான் ஒன்று உனக்கு surprise ஆக கொண்டு வந்திருக்கேன்.
என்ன மாமா?
பாக்ஸில் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாரு.
அப்படியா? நான் கொண்டு வந்து வச்சேன். பாரு. ஏய், செம.
ஓ,
லவ் you மாமா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சீப்பம்பால்.
சீப்பம்பால், சீப்பம்பால்னு சொல்லுவாங்க, சீம்பால்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
Thank you குட்டி.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என் ஒய்ஃபுக்கு. அதனால தான் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
யார் மாமா?
உன்னுடைய மாமியார் வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். உன் மாமியார் கொடுத்த gift.
Thank you மாமா. நல்லா மாடு வளர்த்துறேங்க. சீம்பால் கோசரம் எங்கள் அப்பாவுக்கு கண்ணுக்குட்டி வாங்கி கொடுத்தேன் நான் தான்.
சீப்பம்பால் அங்கே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா கிடைக்கல.
சீம்பால் கோசரம். அது சீப்பம்பால் இருக்குன்னு சொல்லி உடனே வண்டி எடுத்துகிட்டு ஓடுவோம் நான் அங்கே.
மாமியார் வீட்டுக்கு, இவ மாமியார் வீட்டுக்கு வந்து கிடைக்கணும்னு இருக்குது சீப்பம்பால்.
பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சிக்கு ஓடுவேன். Super super.
வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துரு,
கண்டிப்பாக வாங்க எல்லாத்துக்கும்.
நல்லா எடுத்துக்கோங்க.
இந்தாங்க, அப்படியே எல்லாம் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. யார் யார் வீடியோ பார்க்குறீங்க எல்லாத்துக்கும்.
நாங்களும் சாப்பிட்றோம். உங்களுக்கு யார் யாருக்கு சீப்பம்பால் பிடிக்கும் அவங்க கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.